அனைவருக்குமே கயிலை K கோவிந்தன் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sri ram vastushastram Sri Andal vastu co founder, Andal vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஒரு சூப்பரான அப்டேட்டு, ரெண்டு அப்டேட்டு. முதல்ல தரமான அரிசி வேணும் சார், மணமான அரிசி வேணும், சுவையான அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். கொப்பம்பட்டி பிரியாணி ஜீரக சம்பா, அதாவது கொல்லிமலை தண்ணியில் விளையக்கூடிய அரிசி, அது சூப்பராக உலகத்திலே தரம் வாய்ந்த பிரியாணி அரிசி எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொப்பம்பட்டி தான். அந்த பிரியாணி அரிசி வந்து அரிசியே வாசமாக இருக்கும், மணக்கும், ஒரு பெரிய மாற்றம். அரிசி பிரியாணி அரிசி வேணும், அதே மாதிரி சாப்பாட்டு அரிசி வேணும், இட்லி அரிசி வேணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி, இயற்கை, அதாவது இயற்கையாக தயாரிக்கப்பட்ட அரிசி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சூரிய வெளிச்சத்தை தான் களத்தில் காய வைப்போம், ட்ரையரில் கிடையாது, சில்கி பாலிஷ் போட மாட்டோம். ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நிச்சயமாக கால் பண்ணலாம். பக்காவாக பேக் பண்ணி அந்தந்த உங்கள் ஊரில் லாரி செட் எந்த செட் இருக்கோ அதுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஒரு பெரிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி மாற மாட்டீங்க. நிச்சயமாக இந்த அரிசி தான் சாப்பிடுவீங்க. ஏன்னா அந்த அரிசியில் மனமும் சுவையும் இருக்குது. அரிசி பார்க்க வெள்ளேன்னு இருக்கும். அது என்னன்னா தண்ணியும் காற்றையும் விட்டு கல்லில் வச்சு சில்கி பாலிஷ் பண்ணிடுவாங்க. அந்த சில்கி பாலிஷ் பண்ண அரிசி வந்து ஒன்றுமே இருக்காது, சக்கை தான். அதை வாங்கி நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். மனமாக இருக்கணும், சுவையாக இருக்கணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு என் பொண்ணு நம்பர் தான். பக்காவாக பேக் பண்ணி உங்களுக்கு எப்படி போடுறாங்கிற விஷயத்த சொல்லிடுவாங்க. ரெண்டாவது விஷயம் சார், இன்னும் ஒரே ஒரு சின்ன அப்டேட்டு. செப்டம்பர் மாதம் வந்து நாங்கள் காசிக்கு போகிறோம். ரொம்ப செம்மையாக இருக்கும் ட்ரிப்பு. அதாவது ஃபஸ்ட் எடுத்தோன்னே அயோ அயோத்தியா போகிறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலகாபாத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கயா, அப்புறம் காசி. அதாவது அஞ்சு நாள் ட்ரிப்பு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அயோத்தியாவில் ஒரு நாள், அலகாபாத் திரிவேணி சங்கமம் முக்கூடல் சந்திக்கக்கூடிய கங்கை யமுனை சரஸ்வதி சந்திக்கக்கூடிய இடத்துக்கு போகிறோம். மூணாவது வந்து கயாவுக்கு போகிறோம், அதாவது பெருமாள் பாதத்தில் பிண்டம் போட போகிறோம். நாலாவது வந்து காசி. காசியில் நிச்சயமாக இந்த தடவை ஹரிச்சந்திர காட் கூட்டு போக போகிறேன். ஹரிச்சந்திர காட்டில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் அன்றைக்கி இந்த தடவை ட்ரிப்பில் பண்ண போகிறேன். ரொம்ப ஜம்முன்னு பண்ண போகிறேன். என்னுடைய நண்பர் சொல்லி கொடுத்தாரு. ஒரு ஜா ஒரு செம்ம மேட்ரு உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை பிளான் பண்ணி தான் கூட்டு போதும். அதுவும் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்தை செய்யணுங்கிறதுக்காக இந்த ட்ரிப்பை அமைச்சிருக்கேன். நீங்கள் நிச்சயமாக வாங்க. செப்டம்பர் மாதம் காசிக்கு காசி யாத்திராவுக்கு வரவங்க வாங்க. ஏன் சார் காசிக்கு போனால் என்ன நடக்கும் சார்னா, காசி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அது எப்படின்னா, அந்த கங்கை நதி எப்படி திரு திரும்பி பாயுது, அந்த கங்கை நதி பாயுது. அந்த கங்கை நதி எப்படி இருக்கும்னா காசி நகரத்துக்கு ராமரோட வில்லமைப்பு போன்று இருக்கும், பயங்கரமா இருக்கும், பிரம்மாண்டமா. அதை விட என்ன விஷயம்னா அறுபத்தி நாலு படித்துறைகளை கட்டியிருக்காங்க. நம்ம யார், நம்ம முன்னோர்கள் ராஜாமார்கள், இந்தியாவில் உள்ள அதாவது ராஜாக்கள் எல்லாமே அறுபத்தி நாலு படித்துறை கட்டியிருக்காங்க. ஏன் சார் அப்படின்னா, தான் அங்கே இறந்தா அந்த வாடை அடிக்காது, அந்த புணம் வந்து நாராது. அதை நம்ம அப்படிதான் சொல்லணும். ஆனால் புணம் வந்து நாராதுங்கிறதுக்கு தான் அந்த விஷயத்த சொல்கிறோம். ஏன் சார் அப்படின்னா இதுதான் அங்கே உள்ள ஒரு சூட்சமம். நம்ம இறந்து எங்கே இறந்தாலும் நாறுவோம், வாடடிக்கும். ஆனால் அங்கே நம்ம இறக்குறாங்க அப்படின்னா அந்த வாடை அடிக்காது, புணம் வந்து நாராது, மல்லிகைப்பூ மணக்காது, கருடன் வந்து வட்டம் போட மாட்டார், காக்கா கரையாது, நாய் வந்து குலைக்காது, மாடு வந்து தலையாட்டி முட்டாது. பெரிய அற்புதம். இப்போ அற்புதமான விஷயத்துல இந்த காசி நகரத்துக்கு போக போகிறோம். இதுக்கு காசி அதாவது விசாலாட்சியம்மையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணா, இந்த டூரில் உள்ளவங்கள நான் எங்கே போக சொல்ல போகிறேன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மதுரை மீனாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, மதுரை மீனாட்சி, அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அந்த சிவனுக்கே நம்மளே அபிஷேகம் பண்ணக்கூடிய விஷயம் நடக்கும் நிச்சயமாக. அது ஒரு பெரிய இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அயோத்தியா போய் சரயு நதியில் போய் தீர்த்தம் எடுக்க போகிறோம். அப்புறம் அலகாபாத்தில் வந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி மூணு ஒன்றா சேரக்கூடிய இடத்துல தீர்த்தம் எடுக்க போகிறோம். அதே மாதிரி கயால பார்த்தீங்கன்னா என்ன நதி, பல்குனி நதி ஓடுது. அதான் அந்த பல்குனி நதி பூமி கடியில தான் ஓடுது, மேலே கிடையாது. அப்போ அந்த நதியில் ஒரு சா தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் எல்லாமே காசியில் போய் அந்த விஸ்வநாதருக்கு வந்து அபிஷேகம் பண்ண போகிறோம். ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்திங்க நிச்சயமாக. முழுக்க முழுக்க நல்ல தமிழ் சாப்பாடு, நல்ல ஏசி ரூம் போட்டு ஜம்முன்னு உங்களை கூட்டிகிட்டு போவேன். அதாவது நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four. அதாவது ட்ரெயினில் போகிறவங்க செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி ட்ரெயின் டிக்கெட் போட்டாச்சு ஆல்ரெடி. நீங்கள் வரணுங்கிறவங்க கம்பல்சரி வாங்க. இப்போயே வெயிட் லிஸ்ட்டில் வந்துருச்சு, நான் கன்ஃபார்ம் பண்ணி டிக்கெட் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிராக்கல் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் உங்களுக்கு மக்களுக்கு கட்டிடங்கள் கட்டித்தர விஷயத்தில் முழுமையாக நாங்கள் செயல்படுத்த போகிறோம். அதாவது நீங்கள் வீடு கட்டுங்க, நீங்களே ஜாமானுக்கு பணம் அனுப்பிச்சிருங்க, நீங்களே வந்து கல் வாங்குற நாங்கள் தரனாலும் நீங்கள் எல்லாம் பணம்லாம் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும். வார வாரம் லேபரோட கண்ட்ரோலு நீங்களே பணம் போட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு முழுக்க முழுக்க இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி படி நாங்கள் பில்டிங் அமைச்சு தருவோம் அப்படிங்கிற உறுதிட்டு அறுதிட்டு சொல்கிறோம். பெரிய வாய்ப்பு ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க, ஒரு பெரிய மாற்றம். மனையை எப்படி வாங்குற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதே ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் தான், நிச்சயமாக பயன்பெறுங்க. இப்போ வந்து அந்த என்னுடைய தோழி வந்து கேட்டாங்க, ஏன் சார் நீங்கள் மா ஆயிரம் பண ஈர்ப்பு விதி சொன்னீங்க, மணி இது சொல்லுங்கிறீ, இப்போ சொல்ல ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியில் டிப்ஸும் சொல்ல ஆரம்பித்து பயன்பெறுங்க. சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நம்ம எல்லாமே மருகி போச்சு. மனுஷன் பரம்பரை நம்ம என்ன பேசணுங்கிற விஷயம் தெரியாது. இப்போ நம்ம ஆக்சுவலாக நம்ம நம்ம நிறைய விஷயங்கள் மருகி தான் வந்தது. நான் சொ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம்தான் இன்னைக்கு எல்லாத்தையும் கேள்வி பதில் தான். கேள்வி தான் இன்று தெரிந்து கொள்ளலாம். கேள்வி நாளைக்கு நீங்கள் இதில் கமெண்ட்ல பதில் சொன்னீங்கன்னா பெரிய ஆள், இல்லைன்னா நாளைக்கு அந்த பதிலை சொல்லுவோம், பார்ப்போம். அதாவது நான் சொல்லக்கூடிய ஒரு தன்சை ஊர், தன் செய்யூர் அப்படிங்கிற ஊர் என்ன ஊர், முதல் விஷயம். ரெண்டாவது நான் சொல்லக்கூடிய விஷயம் பொழில் ஆட்சி. பொழில் ஆட்சி என்பது ரெண்டாவது ஊர், என்ன ஊர்? அப்புறம் வெண்கலூர், வெண்கலூர், வெண் கல்லூர் அப்படிங்கிறது மூணாவது ஊர், என்ன ஊர்னு சொல்லுங்க. செங்குல் செங்க செங்கல்லு செங்கல்லு நீர்ப்பட்டு, செங்கலு நீர்ப்பட்டு அப்படிங்கிறீங்களா? செங்கா நீர்ப்பட்டு, அது என்ன ஊர்? நாலாவது சொல்லியாச்சு. அஞ்சாவது வந்து எருமையூர் அப்படிங்கிற ஊர் என்ன ஊர்? அது என்ன ஊர், என்ன ஊரா மாறிடுச்சு எருமையூர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது வந்து நான் சொல்லக்கூடிய ஊர்ல குவளாபுரம். குவளாபுரம்ங்கிறது ஊர் எந்த ஊர்? அப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம்தான் எல்லாமே. ஒற்றைக்கால் மண்டபம், ஒற்றை கால் மண்டபம்ங்கிற ஊர் எது? அப்போ அட்டகாசமான விஷயம். இன்னைக்கு மக்கள் இந்த இடத்துக்கு போய் குமீரா, அது ஊர் பேர் பாருங்க, ஒற்றைக்கால் மண்டபம். நான் சொல்றேன் திருக்கரமனூர் அப்படிங்கிறது எந்த ஊர்? திருக்கரமனூர் அப்படிங்கிறது எந்த ஊர்? நிச்சயமா கமெண்ட்ல கொடுங்க. அது உகு நீர்கள், உகு நீர்கள் புகை நூற்றல் அப்படிங்கிறது எந்த ஊர்? இது ஒரு பெரிய விஷயம், நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம நிறைய விஷயங்கள் மறந்துட்டோம். அப்புறம் திருமறைக்காடு, இந்த திருமறைக்காடுங்கிறது எந்த ஊர்? நம்ம எல்லாருமே சொல்றோம். நான் சொல்லக்கூடிய விஷயத்துல சவுந்தர பாண்டியனார் என்பது எந்த ஏரியா பேரு? சவுந்தர பாண்டியனார் என்பது எந்த ஏரியா பேரு? இன்னும் அற்புதமான விஷயம். நான் நான் மிரண்டு போயிட்டேன், உண்மையா சொல்றேன். அதாவது மதி என்றால் என்ன அப்படிங்கிற விஷயத்துல அற்புதமான பேரை வச்சிருக்காங்க. மதி அப்படிங்கிறது என்ன ஊர்? அட்டகாசமா சொல்லுங்க பார்ப்போம். மதிங்கிறது தான் மாறி வந்த பேர் தான் ஒரு ஊர் பேரு. இன்னைக்கு நான் ஒரு சின்ன அதுக்கு க்ளூ கொடுக்குறேன். தமிழ்நாட்டின் இரண்டாவது நகரம், ஞாபகம் வச்சுங்க. அப்ப சொல்லுங்க, புளியங்காடு என்பது எந்த ஊர்? அதாவது நான் சொல்லக்கூடிய பதிவுல நெல்லை நாட்டின் பொதிகை மலர் தொடரில் உள்ள முதல் சின்னஞ்சிறிய ஊர் எது? பொதிகை மலை நகரில் அடிவாரத்தில் உள்ள சின்னஞ்சிறிய ஊர் பேர் என்ன? எனக்கு மிரடா வச்சுட்டான் என் மாப்பிள்ளை. என் உண்மையா சொல்றேன், ஏ என்னடா சொல்றா அப்படின்னு எனக்கு அனுப்பிச்சு விட்டான். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் நிறைய விஷயங்களை என்னையே மிரள வச்சுட்டான். கேட்டேன், என்னடா மாப்பிள்ளை இப்படி சொல்றியே மாப்பிள்ளை அப்படின்னா, இதெல்லாம் என்ன ஒன்று சொல்றா, உன் யூடியூப்ல கேள்றா, யாராவது இது போடுறாங்கன்னு பார்ப்போம். நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயம் நினைக்க நேரம் ஆச்சு, எனக்கு அப்பாயின்மெண்ட் டைம் ஆயிடுச்சு. நிச்சயமா நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பை சந்திப்போம். இந்த கேள்விக்கு பதில் நாளைக்கு யார் கமெண்ட்ல போறீங்கன்னு நான் பார்க்குறேன். என்ன ஊர்னு சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் திருக்கடும்பனூர் அப்படிங்கிற ஊர் என்ன ஊர்னு சொல்லுங்க பார்ப்போம். முதல்ல செம்ம ஊர் அது, பெருமாளோட மூணாவது திவ்ய தேசம். இது ஒரு சின்ன குழுவாக கொடுக்குறேன். நான் நிறைய ஊர்களை நம்ம மறந்து மறந்துட்டோம். ஆக்சுவலாகவே எங்கள் மண்ணச்சநல்லூரே மண்ணச்சநல்லூர் கிடையாது தெரியுங்களா? மண்ணை மண் அரக் அரக்கன் வந்து இங்கே மண்ணை வந்து அரக்கன் தம்சம் பண்ணதால தான் இது மண் அரக்கன் செஞ்ச இடம். அதனால தான் இது மண்ணச்சநல்லூர் மருகிருச்சு. இது மாதிரி எல்லா ஊரும் மாறிடுச்சுங்கிற விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நிச்சயமாக நிறைய இருக்குது விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்கங்கிற விஷயத்தில் கேள்வி ஒன்று தெரிஞ்சுக்கலாம் வாங்கல, கேள்வி ஒன்று நாளைக்கு பதில் சொல்லுவோம் நிச்சயமாக. யாராவது ஒரு ஆள் கமெண்ட்டில் போடுங்களேன் பார்ப்போம். நிச்சயமாக பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை, கமெண்ட் வந்து இது பதில் சொல்கிற விஷயம் தெரிஞ்சுக்குங்க. திருக்கரம்பனூர் மூணாவது பெருமாள் திவ்ய தேச பெருமாள், இது என்ன ஊருன்னு போடுங்க பார்ப்போம். அப்போ நம்ம முன்னோர்கள் கோவில்கள் ஊர் அமைக்கலே ஊர் செல்வ செழிப்பாக இருக்கணும்னு என்ன தமச்சானா திருவமைச்சான். கோவிந்தன் இருக்கையில பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன், tirugovindaa மாத்திரம் மிகப்பெரிய மாற்றம். அது ஸ்ரீ ஒன்று தான், திரு ஒன்று தான். திருனா திருன்னு வர்ற ஊர் எல்லாமே சிறப்பாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். திருச்சி, திருவரங்கம், திருவண்ணாமலை, திருச்செங்கோடு, திருநெல்வேலி, இப்படிதான் திருவை ஏன் சேர்த்தான்? அது சிவ சிவனுக்கும் உண்டான கோவில் இருக்கு, பெருமாளுக்கும் உண்டான கோவில் இருக்கு. ஒரு பெரிய மாற்றம். திருவண்ணாக்காவில் அப்படி அந்த திரு வருது பாருங்க, அந்த வர்றதெல்லாம் மகாலட்சுமி நிறைந்த ஊருங்கிற அற்புதமான விஷயம். நாளைக்கு அது நல்லதொரு தலைப்பு பார்ப்போம். நிச்சயமாக இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் பதிலில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.